அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 95, மருந்து. குறள் எண் 942. மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். ஒருவன் தான் உண்ட உணவு செரித்ததை அறிந்து பின்னர் உண்பானாயின் அவனுக்கு மருந்து என ஒன்று வேண்டியதில்லை. ஒருவன் தான் உண்ட உணவு செரித்ததை அறிந்து பின்னர் உண்பானாயின் அவனுக்கு மருந்து என ஒன்று வேண்டியதில்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.